பரமாபதமா ஆபன்னஹ மனசா சிந்தயத் ஹரி, பரமாபதமா ஆபன்னஹ மனசா சிந்தயத் ஹரிம் அப்படிங்கிறது ஒரு பிரமாண பாக்கியம். கஜேந்திராழ்வான் எம்பெருமானை கூப்பிட்டதான தருணம். ஏன்னா முதலையானது ஜலத்துக்குள்ளே யானையினுடைய காலை பிடித்து வலுவாக இழுக்க, அந்த யானையானது நிலத்தினுடைய பக்கத்திலே தன்பாலே வேகமாக இது இழுக்க, இப்படி இவை இரண்டுக்கும் சண்டை ஏற்பட்டது அப்படின்னால் 1000 ஆண்டு காலம் ரெண்டுக்கும் போட்டி. பெருமாள் போவே இல்லை. பிராட்டி கேட்குறா, உன்னுடைய பக்தன் உனக்காகத்தானே புஷ்பம் கொண்டு வர்றதுக்காக அந்த தாமர புஷ்பத்தை பறிப்பதற்காக போயிருக்கான் அந்த குளத்துக்கு, இந்த முதலையானது உன்னுடைய பக்தனுடைய காலை பிடித்து இழுக்கிறதே, நீர் இப்படியே பார்த்துட்டே இருக்கீரே அப்படின்ன போது பெருமாள் சொல்கிறா, அந்த கஜேந்திராழ்வானுடைய சுவாதந்திரியம் கொலைய வேண்டும், என்னால் என்ன நான் ரட்சித்து கொள்ள முடியும் அப்படிங்கிற எண்ணம் இன்றைக்கும் இருக்கு பத்தியா அப்படின்னு எம்பெருமான் நினைத்து கொண்டு தானும் இருந்தானாம். பிற்பாடு எப்பொழுது நாராயணாவோ மணிவண்ணா நாகணையாய் வாராய் என் ஆரிடரை நீக்காய் அப்படின்னு எப்படி ஓலமிட்டதோ அந்த தருணத்திலேயே எம்பெருமான் கஜ ஆகர்ஷதே தீரே கிராக ஆகர்ஷதே ஜலே என்று இரண்டுக்கும் நடந்ததான சண்டை, இதுக்கு ஜலத்திலே அதற்கு வலு, அது உள்ளே இழுக்க, நிலத்திலே இதற்கு வலு, இது பின்னே இழுக்க, இப்படி நடந்தபோதுதான் எம்பெருமான் தான் இந்த யானைக்கு இருக்கக்கூடியதான சுவாதந்திரிய குலைந்து அது எப்பொழுது நம்மை அழைக்கிறதோ உடனடியாக செல்ல வேண்டும் என்று கருடனை கூட எதிர்பார்க்காமல் தான் பெருமாள் கீழிறங்கி வந்தான். அதற்கு அது அந்த யானைக்குத்தானும் அத்தனை செய்தான் அப்படின்னு பார்க்குறோம். எம்பெருமான் இந்த ஜீவாத்மாவுடைய சுவாதந்திரியம் குலைந்திருக்க வேண்டும், இவன் எம்பெருமானுக்கு அடிமைப்பட்டவன்னு நினைக்க வேண்டும். இது கஜேந்திராழ்வானுடைய சரித்திரத்திலிருந்து நாம் பார்க்கிறோம். இப்போ இந்த கஜம் அப்படின்னு சொல்கிறோம், யானைன்னு சொல்கிறோம். பெருமாளுக்கு ஆன வாகனங்கள் உண்டு, எல்லா இடத்துலையும் பெருமாளுக்கு ஆன வாகனம் உண்டு, சிம்ம வாகனம் உண்டு, யாழி வாகனம் உண்டு, அதே போல் சேஷப்பீடத்தில் உண்டு, கற்பக விருட்சமாக உண்டு, ஹனுமந்த வாகனம் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் அந்த பெருமாளையே யானையாக ஆழ்வார் சொல்கிறார். பெருமாளே ஒரு பெரிய யானை. ஏன்னா பெருமாளுக்கு நமக்கு சுவாதந்திரியம் ஆகாது, ஆனால் பெருமாளுக்கு சுவாதந்திரியம் நிரங்குச சுதந்திரன்னு பெருமாளை சொல்லுவார்கள். சாஸ்திரம் அப்படி தான் சொல்லுது. நிரங்குசமான சுதந்திரன், அடக்குவார் இல்லாத, நிர்வாகர் இல்லாததான சுவாதந்திரியம் படைத்தவன் எம்பெருமான் அப்படின்னு சுவாமி வேதாந்த தேசிகன் சொல்லுகிற பொழுது, நிர்வாகர் இவனை நியமிக்கிறதுக்கு ஆளும் இல்லையே, எல்லாரையும் இவன் தான் நியமிக்கிறானே தவிர இவனை நியமிக்க ஒருவர் இல்லையே. அப்படி அடக்குவார் இல்லாத சுவாதந்திரியம் படைத்தவன் எம்பெருமான் அப்படின்னு சொல்றார். அப்படி இருக்கிற எம்பெருமான் அவனையே யானையாக ஆழ்வார் தெரிவிக்கிறார். பெருமாளே ஒரு யானை. ஏன்னா யானைன்னு பார்த்தோம்னா சின்ன குழந்தை யானையை பார்க்கும். இப்படி வீதியில் யானை போச்சுன்னா யானை போகிறது, மணி சத்தம் கேட்கறது, இப்படி மேலே பார்க்கும், கீழே பார்க்கும், துதுக்கியை பார்க்கும், அதோட பிடரி பார்க்கும், மேலே பார்க்கும், உடம்பு பார்க்கும், வாலை பார்க்கும், கண்ணை பார்க்கும், காலை பார்க்கும், இன்னும் பெருசு பெருசாக தூண் தூணாக போகிறதே அப்படின்னு பார்க்கும், ஆச்சரியமாக பார்க்கும். அது ஆகர்ஷகம். அதை பார்க்கிறவர்களை அதனுடைய கண் அங்கேயும் இங்கேயும் நகராதபடிக்கு தன்பால் ஆதரம் பெருக வைத்த அழகனூர் அரங்கம்னு பெருமாளை எப்படி தொண்டரடிப்பொடி ஆழ்வார் கொண்டாடுகிறாரோ அந்த திருவரங்கநாதனை பார்த்தால் தன்பால் ஆதரம் பெருக வைத்ததான. அவரை பார்த்துட்டு, பெருமாளை பார்த்துட்டு இல்லை போருமே, இன்றைக்கி தான் நேற்றுக்கு தான் சேவிச்சேன், இன்றைக்கி சேவிக்க வேண்டான்னு தோத்துறதானா, நித்தப்படி சேவிக்கணும்னு ஆசை இருக்கும் இல்லையோ. இந்த யானையை பார்த்தாலும் அப்படி தான் இருக்கும். என்ன சுவாமி பெருமாளையும் சொல்லி ஆனையும் சொல்லியிருந்தா, பெருமாளே ஆன மாதிரி தான் தான் தன்பாலே இருக்கக்கூடியதான் ஆதரத்தை பெருக வைக்கிறான், நிச்சயம் பெருக வைக்கிறான். எதுக்காகனா இவன் பக்கத்தில் வந்துட்டானா அப்புறம் வேற விஷயத்தை அவன் எதிர்பார்க்க மாட்டான்னு இல்லையோ. தன் பக்கத்தில் வந்துட்டா பெருமாள் சுவாதந்திரியத்தை தான் அந்த ஜீவாத்மாவானவன் தனக்கு இருக்கக்கூடிய சுவாதந்திரத்தை விட்டுடித்தானேயானால் பெருமாள் உடனே வந்துடுறார், அவனை ரட்சிப்பதற்கு உடனேக வந்து வருகிறான். அப்பேற்பட்டவன் எம்பெருமான். அப்போ என்னால் முடியணும், நான் அவனை ரட்சிக்க வேண்டும். நான் ரட்சிக்கணும்னா அவன் என்ன பண்ணணும்? அந்த ஜீவாத்மா இவன் பெருமாளே நான் உன்னோட சொத்துன்னு ஒத்துக்கணுமா இல்லையா? முதல்ல அதை ஒத்துக்கவே இல்லைனாக்கா பெருமாள் எப்படி வருவார்? அப்போ தானே ஒரு ஆகர்ஷம் ஏற்படும்படியாக எம்பெருமான் யானையைப் போலே உள்ளான் அப்படின்னு சொல்கிறார் ஆழ்வார். இது திருமங்கை ஆழ்வாருடைய பெருமாளே ஒரு யானையாக சொல்கிறார். தென்னானாய் வடவானாய் குடபாலானாய் குணபால மதையானாய், அதாவது தென்னானாய் வடவானாய் குடபாலானாய் குணபால மதையானாய் என்னானாய் என்னானாய் எல்லலல்லால் அப்படின்னு பின்னானார் வணங்கும் சோய் திருமூழிக்களத்தானாய் முதலானாயே அப்படின்னு ஆழ்வார் பொன்னாரும் பொழில் சூழ்ந்த காவல் பூண்ட அப்படிங்கிற பாசுரத்தாலே என்னானாய் என்னானாய் என்னலல்லால் தென்னானாய் வடவானாய் குடபாலானாய் குணபால மதையானாய் நாலு விதமான யானைகளை சொல்லுகிறாள் ஆழ்வார். நாலு யானையா எப்படி இருக்கு அப்படின்னா, இதே அதாவது ஹஸ்திசைலேஷன்னு சொல்ல முடியும். நமஸ்தே ஹஸ்திசைலேஷ ஸ்ரீமன்னம்புஜலோச்சன அப்படின்னு தேவராஜ அஷ்டகத்திலே திருக்கச்சி நம்பிகள் தானும் தெரிவித்தார் போலே தேவப்பெருமாளைய ஹஸ்திசீலேசன் வேழமலைக்கு மேலே தானே பெருமாள் எழுந்துள்ளிருக்கான். வேழமலை சின்னதாக இருக்கும் இல்லையா, அது மேலே தானே பெருமாள் தேவப்பெருமாள் நின்றுருக்கார். கண்டவாழ்த்தால் தனதே உலகனான்னு இனிமேல் நெஞ்ச நிமித்துறதுக்கு இடமில்லை, அப்படி நிமிர்ந்து தானே பெருமாள் நிற்கிறார். கண்டவாத்தால் உலகே தனதன நின்னான், என்னோட தான் இந்த உலகமே என்னோட தான் தெரியுமோ அப்படிங்கிற ஒரு பெருமை. நமக்கு ஒரு வீடு இருந்தால் நம்மளே எப்படி எப்படி எத்தனை தான் சொல்லிக்கிறோம் ஒரு நாளைக்கு. ஆனால் பெருமாளுக்கு இந்த லோகமே அவனோடதுன்னா அவனுக்கு சொல்லிக்கிறதுக்கு இருக்காதான்னா இந்த உலகமே நம்முடையது அப்படின்னு அப்படி இருக்கான ஒரு பெருமாள். அவரே அஸ்திசீலேசனாக அஸ்திமலை வேழமலைக்கு மேலே பெருமாள் இருக்கார். இப்போ பெருமாளையே வேழமாக, ஏன்னா ஆகர்ஷம். இப்போ அந்த யானையை பார்த்துட்டுனா சின்ன குழந்தையும் பார்க்கும். இப்போ அடியனும் யானை போச்சுன்னா பார்க்காம இப்படி கண்ணை மூடிட்டு இருக்க போறேன்னா அப்படின்னா அடியனும் ஒரு முறை பார்ப்பேன். சரி, வயசானவர் இருக்கார், ஒரு 90 வயசுல ஒரு பெரியவர் இருக்கார். அவர் யானை போனால் இல்லை இல்லை நான் 90 வயசுல எத்தனை யானையை பார்த்துருவேன் அப்படின்னு அவர் எட்டு போயிடுவாருன்னா அவரும் போக மாட்டார். அவரும் அந்த யானையை அப்படியே துதிக்கையிலேருந்து ஆரம்பித்து வால் வரைக்கும் பார்ப்பார், காலை பார்ப்பார், இப்படி இருக்கே அப்படி இருக்கேன்னு பார்ப்பார். நம்ம என்னவோ பொசுக்குன்னு இருக்கோமே இவ்வளோ வயசாச்சே அப்படின்னு அவருக்கு தோற்றும். அப்போ சிறு குழந்தையாக இருந்தாலும் ஆனையை பார்க்கும், நடுவயதவரானாக இருந்தாலும் யானையை பார்க்கும், கடைசி வயசு 90 வயசு 95 வயசு 100 வயசு பார்த்தாலும் யானையை பார்த்துன்னு தான் இருக்கான். ஏன்னா அதன் மேலே இருக்கக்கூடிய ஈர்ப்பு அது ஈர்த்துட்டே இருக்குது. பார்க்கறதுக்கு பார்க்குறவால அப்படியே மனதை கவருகிறது. கண்டவரதம் மனம் வழங்கும் கண்ணபுரத்தம்மான்னு ஆழ்வார் தெரிவித்தது போல அப்படி ஈர்க்கிறது, தன்பாலே ஈர்க்கிறது. அதுதான் ஆகர்ஷகம். இப்போ இந்த யானை தென்னானாய்னு சொன்னாரே, இந்த யானை யாரு? 4 யானையா சம்பிரதாயத்தில் 4 யானைன்னு சொன்னார். சுவாமி யானை நிறைய இருக்கு, அந்த பக்கம் ஏதோ யானை இந்த பக்கம் யானை சொன்ன 4 பக்கம் இருக்கேன்னா இவன் எந்த பக்கம் இந்த பக்தனானவன் இன்னண்ட போனால் வடக்க போனால் ஒருத்தர் பிடிச்சிடுவார், தெற்க போனால் ஒருத்தர் பிடிச்சிடுவார், கிழக்க போனால் ஒருத்தர் பிடிச்சிடுவார், மேற்க வந்தால் ஒருத்தர் பிடிச்சி அமுக்கிடுவார் உள்ளே. அப்போ 4 விதமான யானைகள் உண்டு நம்ம சம்பிரதாயத்தில். சுவாமி யானை கூட உண்டா நம்ம சம்பிரதாயத்தில்? நான் ஒவ்வொரு சன்னிதிலையும் யானை இருக்கே, அது எதுக்காக? நான் அந்த யானை எதுக்குன்னா உள்ளே இருக்கிற பெருமாள் யானை ஆட்டம் இருக்கார், அதுக்காக தான் இவர் வந்து முதல்ல இந்த யானையை காமிக்கிறார். இந்த கஜேந்திர ஆழ்வானாக வருகிறாரே அவர் தான் பெருமாளுக்கு தீர்த்தம் கொண்டு வருவார். மாமண்டப காவேரி தேர்த்தம் கொண்டு வரணும்னா அவர் தான் வர்றார், வடதிருக்காவேரியிலேருந்து வரணும்னா அவர் தான் வர்றார், உற்சவத்துக்கு முன்னாடினா அவர் தான் வர்றார், எல்லா இடத்துக்கும் அவர் தான் வர்றார். இப்போ இந்த ஆணையாக இருக்கக்கூடியவர், அந்த ஆணைக்கு எத்தனை பேர் வேணா தென்னானாய் அப்படின்னா வானோர்களும் கொண்டாடும்படியாக இருக்கக்கூடிய தெற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய யானைன்னு சொன்னார். யார் அவர் அப்படின்னா திருமாலிருஞ்சோலைமலையில் இருக்கக்கூடிய வானோர்தம் கொண்டாடும் அந்த மாலிருஞ்சோலை அப்படின்னு ஆழ்வார் பாசுரம் இல்லையோ, வானோர் கொண்டாடும் மாலிருஞ்சோலைன்னு சொல்லப்படுகிறதான வானோர்கள் எல்லாம் கொண்டாடும்படியாகத்தானும் தெற்கு பக்கத்திலே அந்த சோழமலையாக இருக்கக்கூடியதான அவ்விடத்திலே பெருமாள் எழுந்துள்ள இருக்கக்கூடிய கள்ளழகன் இருக்கானே, அவனை தான் தெற்கு திருமலையிலே இருக்கக்கூடிய யானை யாரு? கள்ளழகனாக, அவன்தான் தென்னானாய் அப்படின்னு ஆழ்வார் தெரிவித்தார்.
சரி, தெற்கு பக்கத்தில் இருக்கிற யானை தென்னானாய் சொல்லியாச்சு. வடக்கு பக்கத்தில் ஒரு ஆனை இருக்குன்னார். அவர் யார் சுவாமின்னா வடவானாய். தென்னானாய் வடவானாய் அப்படின்னா வானவர் வானவர் கோனுடும் சிந்து பூமகிழும் திருவேங்கடத்துன்னு ஆழ்வார் மங்களாசாசனம் இல்லையோ. வானவர் வானவர் கோனுடும், வானவர்கள் எல்லாம் மேலேந்து கீழிறங்கி நித்தியசூர்களுக்கு சேவை சாதிக்கும்படியா நமக்கு சேவை சாதிக்கணும். நம்ம போல இருக்கக்கூடிய லோகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜீவர்களுக்கும் ஜீவராசிகள் எல்லாருக்கும் சேவை சாதிக்கணுங்கிறதுக்காக பெருமாள் அங்கே இருக்கார். சரி, வானவர்கள் நித்தியசூரிகளுக்கும் சேவை சாதிக்கிறதுக்காக பெருமாள் அங்கே வந்திருக்கிறான். அது எப்படி சுவாமி நித்தியசூரிகள் நம்ம தான் போய் மேலே ஏறி சேவிக்கிறோம். நித்தியசூரிகள்லாம் என்ன பண்ணுவானா, மேலேருந்து கீழே இறங்கி சேவிப்பா. நம்ம கீழேந்து மேலே ஏறி பெருமாளை சேவிக்கிறோம். அவர்கள் நித்தியசூரிகள் மேலிருந்து கீழிறங்கி வந்து சேவை சாதிக்கும்படியாகத்தான் பெருமாள் அங்கே வந்து நிற்கிறாராம். இது எதை போல இருக்குன்னா, நம்பிள்ளத்தனுடைய வியாக்கியானத்தில் சாதிக்கிறார். ஒரு பெண் பிள்ளை இரட்ட குழந்தையை ஒரே பிரசவத்தில் இரட்ட பிரசவம் பண்ணி இருந்தால் என்ன, ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு அந்த பெண் பிள்ளைக்கு குழந்தை பிறந்திருக்குன்னா அவ குழந்தைகளுக்கு பாலூட்டுகிற பொழுது எப்படி செய்வள் அப்படின்னா, இருமருங்கிலும் அவள் பாலூட்டுவது அந்த குழந்தைகளுக்கு எப்படி பாலூட்டுகிறாளோ அதுபோலத்தான் நமக்கு எம்பெருமான் நாமெல்லாம் கீழிருந்து மேலே ஏறி எம்பெருமானை சேவிக்கும்படியாகவும், நித்தியசூரிகள் எல்லாம் மேலிருந்து கீழிறங்கி வந்து எம்பெருமானை சேவிக்கும்படியாகவும் ரெண்டு பேருக்குமாகத்தானும் சேவை சாதிக்கிறான். விண்ணோர்க்கும் விண்ணோர்க்கும் மண்ணோர்க்கும் வேங்கடமாகத்தானும் எம்பெருமான் கீழிறங்கி வந்து அப்படி வந்து நின்றுட்டு இருக்கானே, நிற்கிறான் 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 நின்றுட்டே இருக்கான். அவருக்கு திருவாராதனது கூட நாழி இல்லை. சேவை பக்தர்களுக்கு பக்தபராதீனனாக எம்பெருமான் நின்று கொண்டே சேவை சாதித்திருக்கான்னு சொல்றா. அவனை ஒரு யானையா சொல்றா. வடவானாய், வடக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய யானை தான் அவர். வடமாமலையாக இருக்கக்கூடிய யானை வடவானாய். தென்னானாய் திருமாலிருஞ்சோலைமலை கள்ளழகர். வடவானாய் வடக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமலையில் இருக்கக்கூடிய திருவேங்கடத்தான். சரி, அதுக்கப்புறம் குடபாலானாய் மேற்கு பக்கத்தில் ஆரோ ஒருத்தர் இருக்காராம். இவர் இருக்கிறது தெற்கு திருமலையில் இருக்கிறது வானவர்கள்லாம் கொண்டாடுறா. சரி, வடக்கு பக்கத்தில் போனால் வானவர் வானவர் கோனோடும் சிந்து பூமிகளும் திருவேங்கடம். சரி, இந்த பக்கத்தில் இங்கே ஒருத்தர் மேற்கு பக்கத்தில் ஒருத்தர் சாணிச்சுட்டு இருக்காராம். அவர் ஆறுனா அவ ரெண்டு பேராவது நின்றுட்டு இருக்காளாம். எப்படி தெற்கு திருமலையில் கள்ளழகர் நின்றுட்டு இருக்கார், வடக்கு திருமலையில் பெருமாள் நின்றுட்டு இருக்கார். அவளை போல இவர் இல்லை. இவாள்லாம் வந்தால் எங்கேயா தப்பிச்சு போகக்கூடாதுங்கிறதுக்காக குறுக்கு படுத்து விட்டாரா ஒருத்தர். ஆறுனா மத ஹஸ்தி போலே ஒன்று எழுந்துருடி இருக்கிறானே, இந்த எல்லாரும் சம்சாரத்தை பூரா கிழங்கெடுக்க போகிறேன், இந்த லோகத்தை பூரா கிழங்கெடுத்து அவர்கள் ஒருத்தர் இங்கே இருக்கக்கூடாது, எல்லாரையும் சப்ஜாடா எல்லாரையும் மேலே அனுப்பிச்சுடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த லோகமே கிழங்கெடுத்து சம்சாரத்தை கிழங்கெடுத்தால் அல்லது நகர மாட்டேன் அப்படின்னு ஒருத்தர் மதஹஸ்தி போலே சாய்ந்திருக்கிறான் ஒருவன். அவன் ஆறுனா அவ ரெண்டு பேரும் நிற்கிற திதி, இவர் நின்றுட்டார். நிற்கிறதுனா எத்தனை நாளைக்கு நிற்கிறது? கால் வலிக்குமோ கடுக்குமோ இல்லையோ. ஆனால் படுத்துட்டாருன்னா ஆறு நகரவே முடியாது. இங்கே தான் குறுக்க படுத்து இருக்க போகிறேன், இங்கே ரெண்டு காவேரிக்கு நடுவில் படுத்துட்டு இருக்கேன், ரொம்ப ரம்யமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. அந்த இடத்துல நான் அதை எப்படி கொண்டாடுகிறார் ஆழ்வார்னா, அதை அந்த அழகே தனி அழகு. பாயு நீரரங்கந்தன்னுள் பாம்பன பள்ளி கொண்ட மாயனார் திருநன் மார்பும் மரகத உருவும் தோளும் துய தாமரை கண்களும் துவரிதழ் பவளவாயும் ஆயசீர் முடியும் தேசும் அடியரோர்க்கு அகலலாமே அப்படின்னு ஆழ்வார் தெரிவிச்சாரோ இல்லையோ. அப்போ அந்த அழகு இருக்கு, கிடந்ததோர் கிடக்கை, அந்த அழகு மதஹஸ்தி, ஒரு யானை படுத்துட்டு இருந்தா எப்படி இருக்குமா அது மாதிரி படுத்துட்டு இருக்காரா இந்த பெருமாள். அவர் தான் குடபாலானாய். இவா ஒருத்தர்னா இன்னொருத்தர் இருக்கார், அவர் கிழக்கு பக்கத்தில். இப்போ தெற்கு ஒருத்தர் சொல்லியாச்சு திருமாலிருஞ்சோலைமலை, வடக்கு ஒருத்தர் சொல்லியாச்சு திருமலை திருவேங்கடத்தான், மேற்க ஒருத்தர் சொல்லியாச்சு அவர் தான் சயனிச்சுருக்கார் மதஹஸ்தி. ஒரு மதம் பிடித்த யானைத்தானும் சயனித்து கொண்டிருந்தால் படுத்துட்டு இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி படுத்துட்டு இருக்கார் அவர். ஆனால் சௌஹார்த்தம்னா சௌஹார்த்தம், இந்த லோகத்தில் இருக்கிறவாளுக்கு நல்லதே நினை, அது எல்லாருக்கும் வன்பெரு வானகமுய்ய மண்ணுய்ய மண்ணுலகில் மனுஷருய்யன்னு அவர் சயனிச்சிருக்கார். எல்லாரும் நன்னா இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சவர். யோகக்ஷேமம் மகாமியகம்னு சொல்றவர் அவர் தான். அதுதானே நிறுவனங்கள்லாம் எடுத்து போட்டுருக்காளோ இல்லையோ, யோகக்ஷேமம் மகா உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போயிட்டாலும் பரவாயில்ல நாங்கள் உங்களுக்கு பணம் கொடுக்குறோம் அப்படின்னு தானே சொல்கிறா. அப்போ இவர் மதஹஸ்தி சயனித்து கொண்டுள்ளார் போலே தானும் சயனித்து கொண்டுள்ளார் எம்பெருமான் திருவரங்கத்திலே. அவர் குடபாலானாய் குணபாலமதையானாய், கிழக்கு பக்கத்தில் ஒருத்தர் இருக்காராம். அவர் ராஜாவுக்கு இருக்கக்கூடிய செருக்கு தோற்றும்படியா, ராஜான்னு சொன்னால் ஒரு அழகு, ஒரு ஒரு அதாவது ஒரு பெருமிதத்தோடு இருக்கணும் இல்லையோ. ஏதோ வத்தலும் துத்தலமாக இருந்தோம்னா ஒரு சிம்மாசனத்தில் போய் உட்காந்தாருன்னா கொஞ்சம் அப்படி ஆகிருதியாவது இருக்கணும் இல்லையோ. சும்மா ஒன்று மேலே ஓரமாக போய் உட்காந்துக்கிற மாதிரி இருக்கப்படாது இல்லையோ. நன்னா இருக்கணும்னா எப்படி இருக்கணும்னா அஜானுபாகுவா பெரியவராக இருக்கணும்னா அப்படித்தான் ஒருத்தர் இருக்கார் கிழக்கு பக்கத்தில். அவரைத்தான் பஞ்சகிருஷ்ணாரண்ய கஷேத்திரங்களில் ஒருவராகவே கொள்ளுவர்கள். அது திருக்கண்ணபுரம் அப்படிங்கிற உத்பலாவதகே திவ்யே விமானே புஷ்கரேக்ஷணம் சௌரிராஜ மகம் வந்தே சதா சர்வாங்க சுந்தரம் என்று எம்பெருமான் இருக்கக்கூடிய வடிவழகு இருக்கே, வடிவழகும் சரி, அவனுக்கு இருக்கக்கூடிய திறமும் சரி, அந்த திரள் போற்றும்படியாக, திரளை போற்ற, அதாவது அவனுக்கு இருக்கக்கூடிய வலுவை கொண்டாடும்படியாக இருக்கக்கூடிய மன்னனார்னு சொல்லப்படுகிறதான மன்னனுக்கு இருக்கக்கூடிய வடிவழகு என்ன, அவனுக்கு இருக்கக்கூடிய சாமர்த்தியம் என்ன, அவனுக்கு இருக்கக்கூடிய வலு என்ன, அந்த திறமை தோற்றும்படியாக ஒருவன் நின்று கொண்டு சேவை சாதிக்கிறானே அவன் ஆறுனா அவன் தான் குணபால மதயானாய். அவர் அங்கே இருக்கார் கிழக்கு பக்கத்தில். அப்படி நாலு பக்கத்துலேயும் நாலு யானைகள் உண்டு நம்ம சம்பிரதாயத்தில். எதுக்காக? நீ தெற்க ஓடி போனேன்னா திருமாலிருஞ்சோலைவன் பிடிச்சி அமுத்திடுவார், நீ என்னை வந்து சேவி அப்படின்னு விடுவார். வடக்க போனேன்னா அவர் பிடிச்சி அமுக்கி விடுவார், மேலே வந்து சேவி. ஏதாவது ஒன்றுனா ஆறுகான்னு ஒரு கட்டம்னா உடனே திருமலை ஓடி போய்ட்றா பாருங்க, அவர் பிடிச்சி விடுவார். அதுக்கப்புறம் மேற்க பக்கம் வந்தேன்னா படுத்துட்டே இருக்கார், நீ எங்கேயும் நகர்ந்தெல்லாம் போக முடியாது, பிடிச்சிடுவார் உடனே பிடியா. அப்புறம் கிழக்க ஓடுனேன்னா திருக்கண்ணபுரம் பெருமாள் பிடிச்சிடுவார். அப்போ நான்கு யானைகள் என்று சொன்னால் திருமாலிருஞ்சோலைமலையில் இருக்கக்கூடிய கள்ளழகன் ஒரு யானை, வடக்கு திருமலையிலே இருக்கக்கூடிய திருவேங்கடமுடையான் ஒரு யானை, மேற்கே சனித்து கொண்டிருக்கக்கூடிய மத யானையாக திருவரங்கத்திலே இருக்கக்கூடியவர் பெரிய பெருமாள், கிழக்க போனோம்னா திருக்கண்ணபுரம் என்று சொல்லப்படுகிற ஒரு யானை. அப்போ நான்கு யானைகள் நம் சம்பிரதாயத்தை உண்டு அப்படிங்கிற நாலா திக்குகளிலும் எம்பெருமான் நம்மையெல்லாம் ரட்சிப்பதற்காக உண்டு என்பதை தெரிந்து கொள்ளுவோமாக.